பொன்னேரி வட்டார நாடார்கள் சங்கம் சார்பில் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா, சங்கத்தின் 42வது ஆண்டு விழா, சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் பொன்னேரி ஆதித்தனார் அரங்கில் பொன்னேரி வட்டார நாடார் சங்க தலைவர் நடராஜன் தலைமையில் பொதுச் செயலாளர் சின்னத்தம்பி நாடார், பொருளாளர் காமராஜர் நாடார் முன்னிலையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பொங்கல் வைத்து காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி பள்ளி மாணவர்கள் காமராஜரின் வாழ்க்கை வரலாற்றை எடுத்துரைத்தனர். விழாவில் பள்ளி மாணவர்களின் விளையாட்டு, பரதநாட்டியம், யோகா, சிலம்பம், மேஜிக் ஷோ, கலை நிகழ்ச்சிகள் நடத்தி பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக சங்க மூத்த நிர்வாகிகளுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் மரக்கன்றுகள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஜேபி ஜெயபிரகாஷ் அவர்களின் ஆண்டு விழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. கடந்த 40 வருடமாக செயல்.
விரைவில் வருமாறு அன்போடு அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.